குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். ஏ நபியே சொல்லிவிடு, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்று. ரசூலுல்லாஹி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களோட பாவத்தை மன்னிச்சுடுவான். எனக்கு கெட்டித்தனம் அல்ல பாவம் மன்னிக்கிறது, எனக்கு கெட்டித்தனம் அல்ல என் பாவத்தை நான் அழிக்கிறது. என்ற நபியை பின்பற்ற என் புத்தி அல்ல, என்னுடைய தியாகம் போராட்டம் அல்ல, அல்லாட அருள் தான் எனக்கு பாக்கியமாகிறது. என்னுடைய செயல்பாடு அதுல அஸ்பாப். அல்லாட அருள் எனக்கு பாக்கியமாகிறது சபப் என்னது? என்ன போராட்டம், என்ன பொறுமை, நபி இந்த பாதை பின்பற்றது அன்றது. நான் அதில் எவ்வளவு கவனம் செலுத்துவேனே அவ்வளோ என் ரப் எனக்கு அதை பாக்கியமாக்கி தருவார்.